உள்ள டிபிஐ வளாகத்தின் முன்பு ஆசிரியர்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் அஹ், வழங்க இணைந்திருக்கிறார். சுரேஷ்குமார், பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமரச பேச்சுவார்த்தை நடத்த ஏதேனும் வாய்ப்புள்ளதா? அதிகாரிகள் ஏதேனும் த- களத்திற்கு வந்திருக்கார்களா?
ஆ ராதா, தற்போது நாம் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையுடைய தலைமை அலுவலகத்துக்கு முன்புதான் தற்போது இந்த ஆசிரியர் பணியிடம் வேண்டி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அதன் பிறகாக பணியிடத்துக்கான நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற்றவர்கள். இவர்களுக்கான தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்றது. தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்கான முடிவுகள் வெளியான பிறகு இவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பும் நடத்தப்பட்டது. சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்ட அடுத்த மாதத்தில் இவர்களுக்கான பணி வழங்கப்படும் என உறுதியளித்திருந்தார்களாம். ஆனால் குறிப்பிட்டபடி இவர்களுக்கான பணி இன்னும் வழங்கப்படவில்லை. பணியாணை வழங்கப்படாததால் எங்களுக்கு பணி வழங்க வேண்டி இவர்கள் தற்பொழுது இந்த பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் இந்த ஆசிரியர்களை அழைத்து தற்போது பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் பேச்சுவார்த்தையினை நடத்தியிருக்கிறார். அதில் முதல் கட்டமாக உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்பதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுடைய கோரிக்கையினை மனுவாக அளித்தால் அது குறித்து அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்திருக்கிறார். இருந்த போதிலும் இவர்கள் தற்போது வரையில் இந்த போராட்டத்தை இன்னும் கைவிடவில்லை. அரசு அதிகாரிகள் தரப்பில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆசிரியரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இங்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் காவல்துறை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இந்த வளாகத்துக்கு முன்பாக போராட்டம் நடைபெறும் காரணத்தால் உள்ளே டிபிஐ வளாகத்துக்குள் சென்று போராட்டத்தில் ஈடுபட்டு விடுவார்கள் என்பதற்காக காவல்துறையினர் இந்த பகுதியில் பாதுகாப்பினை பலப்படுத்தியிருக்கிறார்கள். இவர்கள் டெட் தேர்வு தேர்ச்சி பெற்று நியமன தேர்விலும் தேர்ச்சி பெற்று எங்களுக்கு பணி வழங்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி தான் தற்பொழுது இவர்கள் இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ராதா.